பார்ப்புகளும் பழனியிலே பங்குனி தேரோட்டம், அதை பார்த்து மகிழ தானே கடல் போர் கூட்டம். பார்ப்புகளும் பழனியிலே பங்குனி தேரோட்டம், அதை பார்த்து மகிழ தானே இங்கு கடல் போர் கூட்டம். காணாத காட்சியெல்லாம் பழனி மலையிலே, அதை பார்க்க முடியுமா எந்த இசையின் வடிவிலே? பார்ப்புகளும் பழனியிலே பங்குனி தேரோட்டம், அதை பார்த்து மகிழ தானே இங்கு கடல் போர் கூட்டம். பக்தர்கள் தோளிலெல்லாம் பால் காவடி, பக்தர்கள் தோளிலெல்லாம் பால் காவடி, அதை பார்த்து அவர் மனதிலெல்லாம் முருகன் சேவடி. காணாத காட்சியெல்லாம் பழனி மலையிலே, காணாத காட்சியெல்லாம் பழனி மலையிலே, அதை பார்க்க முடியுமா எந்த இசையின் வடிவிலே? பார்ப்புகளும் பழனியிலே பங்குனி தேரோட்டம்.